வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினேழு வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முக்கடலில் எந்தவித காற்று அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் நாளை பதினெட்டாம் தேதியிலிருந்து நாளை பதினெட்டாம் தேதி மாலையிலிருந்து தெற்கு காற்றோட வேகம் கூடும். நாளை மாலையிலிருந்து தெற்கு காற்றோட வேகம் மதியத்திலிருந்தே கூட தொடங்கும் படிப்படியாக. நாளை மாலை இரவு முன்னிரவிலே கடும் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர பகுதிகளில். குமரி முனை தொடங்கி இந்த குமரி முனையிலிருந்து உள் வடக்கே வர வர தெற்கு காற்றோட வேகம் அதிகரித்திருக்கும். அதாவது தூத்துக்குடி கடலோரம், திருநெல்வேலி கடலோரம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் கடலோரம், புதுக்கோட்டை கடலோரம், டெல்டாவின் தெற்கு பகுதி நுழைந்து வடக்கு நோக்கி பயணக்கூடிய காற்று தொடர்ந்து இனிமேல் இந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து இந்த மதிய மாலை நேர இரவு நேர தெற்கு காற்று வைகாசி சித்திரையில் வீசக்கூடிய காற்று நாளையிலிருந்து வலுப்பெறும். இந்த காற்று தான் மேற்கு மாவட்டங்களில் போய் மழைப்பொழிவை குவிக்கும். இன்றைக்கு சூரியன் குத்துக்கதிர் டெல்டா மாவட்டங்கள் முதல் பொள்ளாச்சி வரைக்கும் உள்ள மத்திய மாவட்ட அதாவது மத்திய பகுதியில் விழுந்தது. நாளைக்கு கடலூர், அரியலூர், பெரம்பலூர் வழித்தடத்தில் கோயம்புத்தூர் வரைக்கும் அப்படியே விடும். இதனால் சூரியன் குத்துக்கதிர் விடுகிற காரணத்தினால கடும் புழுக்கம் வெயில் இருந்திருக்கும் அந்த மாவட்டங்கள் எல்லாம். அது இல்லாமல் கிழக்கு காற்று வேற வலுவாக நுழையாத காரணத்தினால வெப்பம் மிகுந்து காணப்பட்டிருக்கும். நாளையிலிருந்து கொஞ்சம் வெப்பம் குறையும். ஏன்னா மாலை நேர கிழக்கு காற்று நுழைய போகிறது. மதியத்தில் கொஞ்சம் உக்கிரமாக இருந்தாலும் மாலை இரவு கிழக்கு காற்று வலுவாக நுழையும் உள்ளே. இதில் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, சரி மன்னிக்கவும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்களில் தெற்கு மற்றும் தென்கிழக்கு திசையிலிருந்து காற்று, தெற்கு திசையிலிருந்து நுழையக்கூடிய காற்று தான் மாலை நேரத்தில் தென்கிழக்காக மாறும். இரவு நேரத்தில் கிழக்கு திசையிலிருந்து வரும். தெற்கு திசை காற்று தான் அது பாக் ஜலசந்தி மன்னார் வளைகுடாவில் தெற்கே இருந்து வந்து கடலோரத்தை நெருங்கும் பொழுது கிழக்கிலிருந்து திரும்பும், கிழ கிழ மேற்கு நோக்கி திரும்பும். இந்த காற்று மாலை நேரத்தில் உள்ளே நுழையும், மதிய நேரத்தில் வடக்கு நோக்கி பயணிக்கும். வலுவான காற்றாக இருக்கும். இனிமேல் பொதுவாக வைகாசி மாதத்தில் வீசக்கூடிய, சித்திரை மாதத்தில் வீசக்கூடிய காற்று தான் மீனவர்களுக்கும் தெரியும், இது மக்களுக்குமே தெரியும். இந்த காற்று இனிமேல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் அதிகாலை நேரத்தில் வேகம் குறைவாக இருக்கும். மதிய மாலையில் தான் இந்த காற்றோட வேகம் கூடும். தொடர்ந்து எல்லா நாளுமே இருக்கும். இருபத்தி நாலு இருபத்தைந்து எல்லா நாளுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த காற்று அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய காற்றாக இருக்கும். எடை குறைந்த படகுக்கு கண்டிப்பாக, விசை படகுக்கும் அச்சுறுத்தல் இருக்கும். சில நேரங்களில் மதிய மாலை நேரங்களில் முன்னிரவு நேரங்களில் விசை படகுக்கும் அச்சுறுத்தல் கொடுக்கும். கரையை நோக்கி தள்ளும். இப்போ தூத்துக்குடியில் நீங்கள் கடலுக்குள்ளே இறங்குனீங்கன்னா அது ராமேஸ்வரம் பகுதியில் கொண்டு வந்து விடும். ராமேஸ்வரம் பகுதியில் இறங்குனீங்கன்னா அது அதிராம்பட்டினம் பகுதியை நோக்கி கொண்டு வரும். அது தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று அப்புறம் தொண்டியை நோக்கி தள்ளும். இப்படி கடல் கரையை நோக்கி தள்ளும். இப்படி நாளையிலிருந்து அந்த காற்று வீசப்போகிறது. அச்சுறுத்தல் கொடுக்கும் காற்று தான், ஆனால் கடலை நோக்கிய காற்று அல்ல. கடலிலிருந்து தரையை நோக்கிய தெற்கு திசையிலிருந்து தென் தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று மாலை நேரத்தில் மேற்கு திசை நோக்கி திரும்பும், கரையை நோக்கி திரும்பும், தரையை நோக்கி திரும்பும். தொடர்ந்து இந்த காற்று இருந்து கொண்டே இருக்கும். எல்லா நாளும் மதிய மாலையில் இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மன்னார் வளைகுடா பகுதியில் ஒரு காற்று சுழற்சி கீழே சுழற்சி நீடிக்கிறது. இதன் காரணமாக வட இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு இடிமழை வாய்ப்பு இருக்கு. மன்னிக்கவும், மத்திய இலங்கை, வட இலங்கையில் வடக்கு மத்திய இலங்கை உள்ளே, அதாவது அனுராதபுரம், சீனிவாசபுரம் இந்த பகுதியை ஒட்டி வாய்ப்பு இருக்குது. இரவு பெரும்பாலும் மாலை இரவில் பெய்யக்கூடிய மழை தான். இரவு நேரத்தில் ஒரு சில இடங்களில் இருக்குமே தவிர நாளை மதியம் மாலை இரவில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. தினசரி இருக்குங்க. கிழக்கு மற்றும் தெற்கு பகுதியில் மேற்கு திசை காற்று குவிந்து மரங்களால் மலைகளில் இடிமழைப்பொழிவு ஏற்படுத்தும். அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று, குளிர்காற்று கொஞ்சம் திசை மாறி இருக்கு. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உள்ள நிகழ்வை நோக்கி முழுமையாக பதினெட்டாம் தேதியிலிருந்து திரும்பும்போது இந்த காற்றில் கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து இலங்கையோட மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளுக்கும் தெற்கு மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளுக்கும் பயணித்து மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தும், இடிமழைப்பொழிவை ஏற்படுத்தும். இது பதினெட்டாம் தேதி பத்தொம்போது இருபதுன்னு எல்லா நாளுமே இருக்குது. இது பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து எதுவும் பாதிப்பை ஏற்படுத்தாது, இடி மின்னல் மழை தான். இது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னுலேருந்து கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு தெரியுது இலங்கைக்கு. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் மாத இறுதியில் இந்த மழைப்பொழிவு கொஞ்சம் வலுப்பெறும். இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பது மற்றும் மே ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்துலாம் கொஞ்சம் மழைப்பொழிவு வலுத்திருக்கும் இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும். கிழக்கு திசை காற்று வரப்போகிறது. கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் இணைந்து மழைப்பொழிவு ஏற்படுத்தப் போகிறது இம்மாத இறுதி நாட்கள் மற்றும் மே முதல் வாரத்தில்.
மே ரெண்டாவது மூன்றாவது வாரத்திலேயும் வலுவான நிகழ்வு இருக்குது. நல்ல மழை காத்திருக்கு இலங்கைக்கு. உடனடியாக பெரிய மழை இல்லைன்னா கூட வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு இருக்கும். இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த மழைப்பொழிவு எல்லா நா எல்லா நாளுமே இலங்கையோட தெற்கு அரைப்பகுதியில், தெற்கு பகுதியில் பெரும்பாலும் மலைப்பகுதிகளில், மரங்கள் அடர்ந்த மலைப்பகுதிகளில் இருக்கும். அதற்கு பிறகு கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் இணைந்து மாத இறுதி நாட்கள் மே முதல் வாரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். அது கிழக்கு திசை காற்று நுழைவு காரணமாக. இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் வலுவான நிகழ்வு இருக்குது. இறுதி வாரத்தில் நாலாவது வாரத்துலையும் இருக்குது மழை. இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தொன்னில் மேயில் கொஞ்சம் கனமழை பொழிவு இருக்குது, நிகழ்வும் இருக்குது, ரெண்டு வலுவான நிகழ்வும் இருக்குது. மே மாதம் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இலங்கைக்கும் அது நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. மே மாதம் இருபத்தி எட்டு, இருபத்தொம்பது, முப்பது தேதிகளில் தென்மேற்கு பருவமழை இலங்கையில் தொடங்கினோம். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கி முன்கூட்டியே வலுத்த மழைப்பொழிவு ஜூன் ஜூலையில் பொழியும். ஜூன் ஜூலை நல்ல மழை இருக்குது. ஆகஸ்ட் செப்டம்பரில் கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் வட இந்தியாவில் பெய்யும். இலங்கையில் ஜூன் ஜூலை நல்ல மழை இருக்குது. கேரளாவுக்கும் அதுபோல் ஜூன் ஜூலையில் நல்ல மழை இருக்குது. ஆரம்பம் வலுத்த மழைப்பொழிவு இருக்குது. ஆக தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். வெயில் அதிகமாக இருந்தாலும் புழுக்கம்தான் அதிகமாக இருக்கும். வெயிலோட சூடு அதிகம் இருக்காது. புழுக்கத்திற்கு பிறகு மாலை இரவு இடிமழைப்பொழிவு உண்டு. இடிமழைப்பொழிவுக்கு பிறகு மே மாத மழைப்பொழிவு, நிகழ்வு மழைப்பொழிவும் பரவலான மழைப்பொழிவும் இருக்கிறது. இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஒதுக்குதலுடன் குறைவான பரப்பில் மழை இருக்கும். மாத இறுதியிலிருந்து கொஞ்சம் மழைப்பொழிவு கூடும். மே மாத வலுத்த மழைப்பொழிவு, பலத்த மழையெல்லாம் இருக்குது. சராசரி கூடுதல் மழை ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பொழிந்திருக்கும். கண்டிப்பாக சராசரி கூடுதல் ஏற்கனவே பொழிந்திருக்கு. இன்னும் கூடுதல் மழைப்பொழிவெல்லாம் காத்திருக்கிறது இலங்கையை பொறுத்த வரைக்கும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சராசரிக்கு கூடுதல் மழை என்பதில் மாற்றமில்லை. பற்றாக்குறை என்பதற்கு வழியே இல்லை. பற்றாக்குறை என்பதற்கு வாய்ப்பில்லை. காற்று பகுதியிலையும் காற்று சுழற்சி மழைப்பொழிவு கொடுக்கும். அது இலங்கைக்கு நல்ல மழை காத்திருக்கு. தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை மிக அதிகமாக இருக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். இன்னும் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இன்னும் மழைப்பொழிவுகள் தொடங்கி கொண்டிருக்கிற நிலையில் அடுத்த ஆண்டு இதை விட கூடுதல் மழைப்பொழிவு தான் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.